அப்படியே ஸ்டைலாக எடுத்து போடுங்கண்ணா, ஒன்றே ஒன்று. சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த மாதிரி. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அவ்வளோதான். சரிங்க. பொண்ணுக்கு பார்க்கறதுக்கு தான் புரோக்கர்னா இதுக்கு கூட புரோக்கரா?
எல்லாம்
சரி ரைட்டு, ஓகே.
எல்லாமே புரோக்கர் தாங்க.
மாமனார் கிட்ட தொழிலை கற்றுக்கிட்ட மருமகன் நீங்க தான் நினைக்கிறேன்.
மாமனார் மச்சனும் ஒரு இருபது வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு அஞ்சு வருஷம் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், டிரைவராக இருந்தேங்க. அவங்ககிட்ட தொழில் கற்றுக்கிட்டு அப்புறம் நான் தனியாக வந்துட்டேங்க.
பரவாயில்லைங்கண்ணா. அதாவது மூலக்கார மாப்பிள்ளை நீங்க தான் நினைக்கிறேன் இல்லைங்களா? கோயம்புத்தூர் மாப்பிள்ளை எப்பவுமே குசுமுக்காரங்க தானே.
இப்போ என் பேர் மூர்த்திங்க.
ம், திருமூர்த்திங்களா?
இல்லை, வெறும் மூர்த்தி தாங்க. இது வேறு சேனலுங்களா?
ஆமாங்க, இது கொஞ்சம் நகைச்சுவையான சேனல்.
நகைச்சுவை சேனல்.
சரிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலும் புதுசு, நம்ம சேனலும் புதுசு, அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கங்க. என் பேர் மூர்த்திங்க. கவுண்டம்பாளையம் முடுதாய் கிராமங்க.
இந்த ஒரு கிராமத்தில் நீங்கள் வசிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுடைய வயதுங்கண்ணா?
எனக்கு ஐம்பது வயசு ஆச்சுங்க.
ஓகே. இப்போ கால்நடைகளுக்கான ஒரு தீவன சப்ளை நீங்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. ஆமாம், இது என்ன தீவனம், இது எங்கிருந்து நீங்கள் கொண்டு வரீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இது மக்காசோள தட்டுங்க, கறவைகளுக்கு தரதுங்க.
ஆ ஆ
நான் வந்து வெளியிலேருந்து தோட்டத்துக்குள்ள டன் கணக்காக வாங்கிக்குவேங்க.
ஆ ஓ, எந்தெந்த தோட்டங்களை நீங்கள் டைப் பண்ணி வச்சுருக்கீங்க?
நிறைய தோட்டம் இருக்குங்க. எனக்கு இருபத்தஞ்சி முப்பது ஏக்கரா இருக்குங்க ரெகுலராங்க.
ஆ ஆ ஆ
அது போக இப்போ எனக்கு சப்ளை பத்துலேயே அந்த அதில் பத்தில் அப்படின்னா வெளியில் புரோக்கரை வச்சு நான் வெளியில் எடுத்துக்குவேங்க.
ம், ஓகே. இதுக்கு கூட புரோக்கர் இருக்குங்களா?
புரோக்கர் இருக்காங்க.
ஓ, பொண்ணுக்கு பார்க்கறதுக்கு தான் புரோக்கர்னா இதுக்கு கூட புரோக்கரா?
எல்லாம்
சரி ரைட்டு, ஓகே.
எல்லாமே புரோக்கர் தாங்க.
சரி, அப்போ இந்த நீங்கள் டன்னு கணக்கில் அவங்க கிட்ட வாங்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ ரூபாய் நீங்கள் அவங்க கிட்ட செலுத்த வேண்டியது இருக்கு?
நான் அதிகமாக லாபம் வச்சு பண்ணையில் சப்ளை பண்ண மாட்டேங்க.
ஆ
என்னோடய கூலிக்கு தகுந்த மாதிரிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
நம்ம பாடுபடுறதுக்கே ஓரளவுக்கு வர மாதிரி வச்சு தான் பண்ணுவேங்க. அதனால எனக்கு வந்து என்னோடய தொழில் வந்து சிறப்பாக போயிட்டுருக்குங்க.
எப்படி அறுக்கிறது?
அதிக லாபத்தோட பண்ண மாட்டேங்க.
ஆ
பொருள் சிறப்பாக இருக்குங்க, லாபம் கம்மியாக இருக்கிற மாதிரிங்க.
ஆ ஆ ஆ ஓ சரி சரி. இப்போ எப்படி நீங்கள் அறுக்கிறது நீங்களே அறுத்துக்குவீங்களா?
அந்த மாதிரி தாங்க. எனக்கு ரெகுலராக ஆளுக்கு ஏழு பேர் இருக்காங்க.
இல்லை அறுக்கிறது அங்கே வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்குது.
எனக்கு ரெகுலராக வருவாங்க.
ஓ ஓ ஓ
ரெகுலராக ஆளுக்கு ஏழு பேர் இருக்காங்க. அவங்கள வந்து கெம்மநாயக்கம்பட்டியிலேருந்து வந்துட்டுருக்காங்க, கடம்பூர் பக்கத்துலேருந்துங்க.
சரி சரி. அவங்களே அறுத்து ஏற்றி ஏ ஏற்றி விட்டுருவாங்க.
அவங்க ரெகுலராக வந்துடுவாங்க, லோட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ, எத்தனை வண்டிகள் நீங்கள் வச்சுருக்கீங்க?
நான் மூணு வண்டி வச்சுருக்கேங்க.
ஓ, தனியாக ரெண்டு பேரும் ஆளுகளும் நீங்கள் வச்சுருப்பீங்க போல.
ஆமாங்க, டிரைவர் வச்சுருக்கிறேங்க.
ஓ, எங்கெங்க நீங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
சப்ளை பல்லடம், கோயம்புத்தூர், சிறுமுகை, அப்புறம் லோக்கலில் கொஞ்சம் வச்சுருக்கேங்க.
ஆ ஆ டன்னு கணக்கில் மட்டும் தான் சப்ளை பண்ணுவீங்களா, இல்லை மினிமம் சப்ளையும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
மினிமம் சப்ளை பண்ணுவேங்க.
ஆ ஆ ஆ
மினிமம் சப்ளைனா ஒரு இரநூறுபா, ஐநூறுரூபா. ரெண்டு மாடு வச்சுருக்கவங்க இரநூறுபாய்க்கு வாங்குவாங்க.
ஆ ஆ அது ஓ, அது பெரிய லெவலில் வச்சுருக்கு, பெரிய லெவல்.
அஞ்சு மாடு வச்சுருக்கவங்க முந்நூறு நானூறுபாய்க்கு வாங்குவாங்க. பத்து மாடு வச்சுருக்கவங்க ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குவாங்க. ஆமாம் ஆமாம், எவ்வளோ வேணாலும் பண்ணி கொடுப்பேங்க.
ஓ,
நான் சின்னதாக இருந்ததாக பெருசாக வந்திருக்கேங்க.
<laughs> எப்போ?
முதல்ல ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பத்துலலாம் வந்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு கேட்டாலும் பண்ணுவாங்க, இரநூறுவாய்க்கு கேட்டாலும் பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஓ,
இப்போ டன்னுக்கு பண்ணுறதுனால அவங்களெல்லாம் விட முடியாதுங்க.
<laughs> ஏ ஓகே.
இப்போ அந்த அந்த வச்சுட்டு இருக்கேங்க. அந்த கஷ்டம் நான் ஒரு பத்து வருஷம் ஆச்சுங்க.
எப்போ ஆரம்பிச்சிங்க இந்த தொழிலை? ஓகே. இந்த மாதிரி ஒரு தொழில் இருக்கிறதே நான் இப்போதான் முத முதல் முறையாக பார்க்குறேன். இந்த யாருக்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
சந்தோஷங்க. நான் என் மச்சனும் என் மாமனாரும் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கு டிரைவராக போயிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்புறம் அவங்ககிட்ட இருந்து கொஞ்சமாக தொழில் கற்றுக்கிட்டாங்க. இன்னும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது ஆ.
நான் தனியாக வந்து பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து ம சோளத்தட்டு பண்ணிட்டு இருக்காங்க, மக்கா சோளத்தட்டு பண்ணலைங்க.
ஓ. ஓ.
அப்புறம் அவங்ககிட்ட இருந்து அப்படி தொழில் கற்றுக்கிட்டு நான் மக்கா சோளத்தட்டு தனியாக பண்ணிட்டு இருக்கேன். அவங்க சோளத்தட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ! அதாவது தொழில நீங்க அவங்க கிட்ட இருந்து மாமனார்கிட்டயே தொழில கத்துக்கிட்ட மருமகன் நீங்க தான்.
கற்றுக்கிட்டேங்க. ஆமாம், அவங்களாம் ஒரு இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
மாமனார் கிட்ட தொழில கத்துக்கிட்ட மருமகன் நீங்க தான் நினைக்கிறேன்.
மாமனார் மச்சனும் ஒரு இருபது வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ,
நான் ஒரு அஞ்சு வருஷம் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், டிரைவராக இருந்தேங்க.
ஆ.
அவங்ககிட்ட தொழில் கற்றுக்கிட்டு அப்புறம் நான் தனியாக வந்துட்டேங்க.
ஆ. பரவாயில்லைங்கண்ணா. அதாவது மூலக்கார மாப்பிள்ளை நீங்க தான் நினைக்கிறேன். இல்லைங்களா? கோயம்புத்தூர் மாப்பிள்ளை எப்பவுமே குசும்புக்காரங்க தானே. ஓ! சரி, சரிங்க.
நிறைய தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருந்தேங்க.
ஆ, ஆ, ஆ.
மில்லில் ஒரு இருபது வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க.
ஆ, ஆ.
சென்னையில் டீ ஸ்டால் வச்சுருந்தேங்க.
ஆ.
பட்டர்ஃப்ளை கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க நைன்டி த்ரீலேயே.
ஆ. ஓ!
அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் இதாகி போய் மறுபடியும் இப்போ வந்து இதுக்கு செட் ஆகிட்டுங்க.
சரி, செய்யாத தொழிலே இல்ல போல இருக்கு.
இல்லை,
எல்லா தொழிலுமே கத்து வச்சிருக்கீங்களே.
ஆமாங்க, இப்போ இது வந்து செட் ஆயிடுச்சுங்க.
ஆ, சரி, எங்களையும் அசிஸ்டண்டா சேர்த்துக்குங்க. எங்களை எங்களையும் அசிஸ்டண்டா சேர்த்துங்க.
வாங்க பண்ணிக்கலாம்,
அப்ப உங்ககிட்ட தலையில கட்டி நாங்களும் ஒரு தனியா ஒரு தொழில் ஆரம்பிச்சிடுறோம்.
நீங்கள் ஒரு தனியாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க பண்ணுறாங்க
பண்றாங்க. ஓகே, சரிங்க. இப்போ நான் லோக்கல்ல வந்து எல்லா சப்ளையும் கேட்குறாங்கன்னா நீங்க பண்ணி தர ரெடியா இருக்கீங்க.
பண்ணி தருவாங்க பண்ணி தருவாங்க.
ஓகே. எப்படிங்க த- கோயம்புத்தூர் மாவட்டத்துல மட்டும்தான் பண்ணுவீங்களா, இல்லை தமிழகத்துல வேற வேற இடத்துல டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டாலும் நீங்க பண்ணி தர ரெடியா இருக்கீங்க?
டிஸ்ட்ரிக் கேட்டாங்க, டிஸ்ட்ரிக்கு இப்போ கோயம்புத்தூர் இல்லைங்க, எல்லாம் இப்போ திருப்பூர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஆ. ம். ஆ. ஆ ஆ ஆ.
வெளியில் எவ்வளோ கேட்டால் ரொம்ப தூரமாக கேட்டாங்கன்னா பண்ண முடியாதுங்க.
ஆ. ஆ ஆ.
நம்மகிட்ட சின்ன வண்டி தாங்க, இந்த மாதிரி ரெண்டு டன் கெப்பாசிட்டிங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ.
மூணு வண்டி ஒரு டெய்லி ஆறு டன் ஏழு டன் எடுக்கலாங்க.
அதனால ஒரு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்னா பண்ணிப்பீங்க.
ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஆமாங்க.
ஓகே, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூறு எண்பது அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று எண்பத்தி நாலுங்க.
ஆ. ஆ. ஆ.
என் பேர் மூர்த்திங்க.
ம். திருமூர்த்திங்களா?
இல்லை, வெறும் மூர்த்தி தாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஓகே. அதாவது விவசாயத்திலேயே பார்த்தீங்கன்னா பல வகையான தொழில்கள் இருக்கு. அதுல இதுவும் ஒரு வகையான தொழில் அப்படிங்கிறத அண்ணா வந்து நமக்கு சொன்னாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம சேனல் வழியாக பெற தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.